ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் tirunelveli மாவட்டம் நாங்குநேரி தாலுகா களக்காடு என்ற இடத்துல, களக்காட்டிலிருந்து உங்களுக்கு தலையணை மேற்கு மலை தொடரோட அடிவாரத்தை நோக்கி போகக்கூடிய வழியில் இருக்கக்கூடிய ஒரு தோப்பு தான் நீங்கள் பார்க்கிங்க. மொத்தம் இருபத்தி எட்டு ஏக்கர் இருக்குங்க. இதில் இருபத்தெட்டு ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கர் இருபத்தஞ்சி லட்ச ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்ட் வந்து இருபத்தையாயிரம் ரூபா கேட்காங்க. ஒரே கையெழுத்து தான். கிணறு வந்து மூணு கிணறு இருக்குங்க. மூணு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. போர் வந்து ரெண்டு போர் இருக்குது. தென்னை மரம் சுமாராக ஒரு எழுநூறு மரம் தென்னை மரம், மாமரம் ஒரு ஐநூறு மரம், புளி ஒரு முப்பத்தஞ்சு புளி, பனை மரம் ஒரு இரநூறு, தேக்கு ஒரு இரநூறு, வாகை மரம் ஒரு எண்பது, வேப்ப மரம் ஒரு நூற்றம்பது, நெல்லி மரம் ஒரு நூற்றம்பது, கொல்லா மரம் ஒரு பத்து, பலா மரம் ரெண்டு, ஒரு வீடு ஒன்று இருக்குங்க. நாலு பக்கம் உங்களுக்கு சுற்றிலும் வந்து வேலி அமைச்சிருக்காங்க. இந்த இடத்தோட இது நேரே பார்க்குறது பாருங்கள், ஃபால்ஸு அருவி பார்க்குறீங்க. அதுதான் நான் உங்களுக்கு க்ளோஸ்அப் பண்ணி காமிச்சேன். இது மேற்கு மலை தொடர் அடிவாரம், மேற்கு மலை தொடரோட அடிவாரத்தில் இருக்குது. இந்த லேண்டோட பின்பகுதியில் மேற்கு மலை தொடரிலிருந்து வரக்கூடிய ஒரு ஊற்று, அந்த ஊற்று சின்ன ஒரு ஓடையாக வருகிறது. நீங்கள் நேரே பார்க்குறது வீடுகளாகும். அதான் ரோடு, தலையணை போடிய ரோடு தான் உங்களுக்கு. கொஞ்சம் இடம் பார்த்தீங்கன்னா வாழைக்கு வந்து லீஸு கொடுத்துருக்காங்க. ஒரு வாழைக்கு முப்பது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் வாங்குவதாக சொல்கிறாங்க. மீதியான இடம் வந்து வயல் விவசாயம் பண்ணுவாங்க, நஞ்சை விவசாயம். மற்றபடி உங்களுக்கு மாமரம், தென்னை மரம், இதனுடைய வருமானங்கள், புளி, இந்த மாதிரிப்பட்ட வருமானங்கள் இருக்குது. வாழைக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து ஒரு வாழைக்கு முப்பதுலேருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. ஸோ இவ்வளவு விவசாயங்கள் நடக்கக்கூடிய இடம் பாருங்கள். நல்ல செழிப்பாக, எங்கேயுமே உங்களுக்கு வந்து புல் வந்து காய்ந்து இருக்காது. காரணம் என்னென்னா செழிப்பான இடங்க. தலையணை அப்படிங்கும்போது தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், தலையணை வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸ். களக்காட்டிலேருந்து மேற்கு புறமாக மேற்கு மலை தொடரோட அடிவாரம் போய் சேருது. போகக்கூடிய வழியில் நமக்கு அந்த மெயின் ரோட்டில் இருந்தே நமக்கு வந்து இந்த தோப்பு ஸ்டார்ட் ஆயிரும். மெயின் ரோட்டில் இருந்தே ஸ்டார்ட் ஆயிரும். மெயின் ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து குறைவுங்க.
அதாவது ஒரு பெரிய லாரி வண்டி போ தகுந்தபடி. ஆக்சுவலி வந்து இந்த இது இடம் வந்து உள் உள்பக்கமாக இருந்திருக்கிறது. இவங்க வந்து பாதை வாங்கியிருக்காங்க. பாதை வாங்கி அதோட ஜாயிண்ட் அடிச்சிட்டாங்க. கம்ப்ளீட்டாக நாலு பக்கம் வேலி, ரோட்டு சைடும் உங்களுக்கு கேட்டு அடைச்சாச்சுன்னா உள்ள இடம் போக முடியாது. ஸோ நல்லா பாதுகாப்பாக இருக்குது. கொஞ்சம் இடத்த வந்து இவங்க விவசாயத்துக்கு வேண்டி வச்சுருக்காங்க, அதாவது நெல் பயிருக்காக. பார்த்தீங்களா, இது வந்து இது வந்து இவங்க வாங்கின பாதை அப்படியே வந்து வெளியே main road. Hi viewers friends, இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம் நாங்குநேரி தாலுகா டோல்கேட் பக்கம், நாங்குநேரி டோல்கேட் கரந்தநேரி பக்கத்தில், அதாவது மூன்றடைப்பு பக்கம் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. இடம் பார்த்தீங்கன்னா ஃபோர் வே டச்சில் இருக்குது. ஒரு சைடு வந்து அதாவது ஃப்ரண்டேஜ் வந்து சுமாராக நூறு அடிக்கு மேல் ஃப்ரண்டேஜ் இருக்குது. பக்கவாட்டில் இருக்கக்கூடிய ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வந்து அகலம் கூடுதலும் ஒரு சைடு குறை குறைவாகமாக இருக்கும். பின்பகுதியில் இந்த கல் போட்டிருக்கு பாருங்க, கல்லுக்கு பின்பகுதியில் ஒரு பாதை, அதுவும் ஒரு பாதை தான். இது உங்களுக்கு ரோடு ஃப்ரண்டேஜ் இருபத்தி எட்டு சென்ட் மொத்தம் இருக்குங்க. இருபத்தெட்டு சென்ட். ஒரு சென்டோட விலை நான்கு லட்சம் ரூபா கேட்குறாங்க. இந்த இடம் வந்து இந்த ரோட்டு மட்டத்தில் வந்து கொஞ்சம் கீழே தாழ்ந்து இருக்குது பார்த்தீங்களா. அதனால் நம்ம அதை வந்து அதை அனுசரித்து அவங்க விலையும் வந்து குறைப்பாங்க. கேட்குறது வந்து நான்கு லட்சம், இருபத்தெட்டு சென்ட். ஸோ இது வந்து நல்ல ஒரு ஃப்ரண்டேஜ் இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்களா அலுவலகங்கள், வீடுகள், குடியிருப்புகள் உள்ள இடம்தான். ஸோ அந்த விலை வந்து இந்த இடம் வந்து உங்களுக்கு பிரித்து நீங்கள் கொடுக்கதாக இருந்தால் இது பேக் சைடு பின்பக்கம் உள்ள பாதையில் ஆட்கள் வராங்க. ஸோ இப்போ நான் நிற்கக்கூடிய இடத்துல வந்து உங்களுக்கு அகலம் குறைவாக இருக்கும் சைடில், அந்த பக்கம் அகலம் அதிகமாக இருக்கும். இப்போ ஒரு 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 வால் டைப்பில் வரும், ஒரு கார்னர். இந்த சைடு ஃப்ரண்டேஜ் வந்து குறைவாக இருக்கும், சைடு ஃப்ரண்டேஜ். அந்த பக்கம் சைடு வந்து அதிகமாக இருக்கும். ஆனால் ஃபோர் வே டச்சு, நல்ல ஒரு இடம். விலையும் ரொம்ப சிம்பிளாக கேட்காங்க. ஃப்ரண்டேஜ் வந்து குறையாமல் நூறு அடி இருக்கும். நீங்கள் அதை வந்து கிளியர் பண்ணணுன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் கேட்கலாம். நான் உங்களுக்கு கரெக்டான இது தாரேன். தேவையானால் நம்ம கண்டிப்பாக ரேட்டில் வந்து குறைப்போம்.